ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் கோகுல்நாத், படிப்பு பிஇ முடிச்சுட்டு பெங்களூர் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 12/3/1995. பிறந்த நேரம் 4:10 AM. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம் 2ஆம் பாதம். இவங்களுக்கு 7ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் தர்மன், தாயின் பெயர் சாந்தி. வேட்டுவ கவுண்டரில் மின்ன வேட்டு வருங்க. முகவரி புஞ்சை புளியம்பட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஃபீல்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் கோபிநாத், படிப்பு டிஎம்இ முடிச்சிருக்காரு. வேலை பெங்களூர் ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் 75,000. பிறந்த தேதி 29/7/1991. பிறந்த நேரம் 3:41 PM. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம் 2ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் தங்கவேல், தாயின் பெயர் சுசீலா. வேட்டுவ கவுண்டரில் பாட்டாளி வேட்டு வருங்க. முகவரி கொடுமுடி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் காடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த ஒரு குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அரவிந்த், படிப்பு பிஇ ட்ரிபிள் இ முடிச்சுட்டு ஐடி பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 70,000. பிறந்த தேதி 18/1/1995. பிறந்த நேரம் 3:10 PM. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயிலம் 2ஆம் பாதம். இவங்களுக்கு 4ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சக்திவேல், தாயின் பெயர் பரமேஸ்வரி. வேட்டுவ கவுண்டரில் ஹரிச்சந்திர வேட்டுவருங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வயல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காலியிடம் இருக்குது. குடும்ப வருமானம் மாதம் 15,000 வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் யசோதா, படிப்பு பிஎஸ்சி பிஎட் முடிச்சுட்டு இப்போ டைப்ரைட்டிங் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 10,000. பிறந்த தேதி 25/10/1998. பிறந்த நேரம் 7:04 AM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை 4ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் சண்முகம், தாயின் பெயர் மகேஸ்வரி. வேட்டுவ கவுண்டரில் பாண்டிய வேட்டு வருங்க. முகவரி காங்கேயம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து ஒர்க்கில் இருக்கக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிந்து, படிப்பு பிஇ முடிச்சுட்டு கோயம்புத்தூர் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 25/5/1998. பிறந்த நேரம் 9:45 AM. ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை. இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் மூர்த்தி, தாயின் பெயர் சாந்தி. வேட்டுவ கவுண்டரில் உயர வேட்டுவர் சேர்ந்தவங்க. முகவரி தாளவாடி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 3 சென்ட் காலி இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஃபீல்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் சௌமியா, படிப்பு பிஇ முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப்பில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 22/8/1994. பிறந்த நேரம் 7:25 PM. ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி 1ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் பரமசிவம், தாயின் பேர் சுமதி. வேட்டுவ கவுண்டரில் சாந்தப்படை வேட்டுவர் சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்திரம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு கவர்மெண்ட் ஜாப் இருக்கக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் பிரவதி, படிப்பு டிஜிஎஃப்டி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 12/7/1986, பிறந்த நேரம் 6:15 AM. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம் 3ஆம் பாதம். இவங்களுக்கு 7ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி 2 பேர். தந்தை பேர் குருசாமி கவுண்டர், தாயின் பேர் துளசிமணி. வேட்டுவ கவுண்டரில் இளங்க வேட்டுவருங்க. முகவரி கோபி. சொத்து இடம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த ஒரு நல்ல வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரம்யா, படிப்பு பிசிஏ முடிச்சுட்டு அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 5/3/1999, பிறந்த நேரம் 1:16 PM. ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை. இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் பானுமதி. வேட்டுவ கவுண்டரில் அந்தி வேட்டுவருங்க. முகவரி ஔவையார்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டிகிரி படித்து ஒரு நல்ல வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோகன்ராஜ், படிப்பு எம்காம் சிஏ முடிச்சிருக்காரு. யூஎஸ்ஏல அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 1.5 லட்சம். பிறந்த தேதி 16/6/1993, பிறந்த நேரம் 4:10 AM. ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி 4ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் கிருஷ்ணமூர்த்தி, தாயின் பெயர் சிவகாமி. வேட்டுவ கவுண்டர் ஹரிச்சந்திர வேட்டுவர் சேர்ந்தவங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கர் தோட்டம் இருக்குது, 2 காலி இடம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து ஒரு நல்ல பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விவேக், படிப்பு பிபிஏ முடிச்சுட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 16/11/1997, பிறந்த நேரம் 12:12 PM. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி. இவங்களுக்கு 12ல் செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் ஆறுமுகம், தாயின் பெயர் சிவகாமி. வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவருங்க. முகவரி சத்தி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, 8 சென்ட் காலி இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும், இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.